விசைத்தறியாளர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் அ.தி.மு.க சார்பில் போராட்டம் நடத்தப்படும். சூலூர் எம். எல். ஏ. கந்தசாமி எச்சரிக்கை. கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் கூலி உயர்வு கோரி விசைத்தறி தொழிலாளர்கள் இருபத்தி ஒன்பது நாட்களாக நடத்தி வரும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. சோமனூரில் இருபத்தெட்டு நாட்களை எட்டிய இப்போராட்டத்தில் அடுத்த கட்டமாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கிய விசைத்தறியாளர்களுக்கு ஆதரவாக அ.தி.மு.க எம். எல். ஏ.க்கள் கையெழுத்திட்டு அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளனர். இப்போராட்டத்தால் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்கள் மூடப்பட்டதால் நாளொன்றுக்கு ரூபாய் அறுபது கோடி வீதம் இதுவரை ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர்களுடனான பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் சோமனூரில் தொழிலாளர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இவ்விவகா விவகாரம் தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். ஆனால் அரசு தரப்பில் உரிய பதில் அளிக்கப்படாததால் அ.தி.மு.க எம். எல். ஏ.க்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அ.தி.மு.க எம். எல். ஏ.க்கள் வி. பி. கந்தசாமி மற்றும் பி. ஆர். பி. அருண்குமார் ஆகியோர் சோமனூரில் உண்ணாவிரத பந்தலுக்கு நேரில் சென்று தொழிலாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர்களிடம் பேசிய M L A V P Kandasamy, அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். இல்லையெனில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அ.தி.மு.க சார்பில் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார். விசைத்தறி தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை மூலம் அரசு உடனடி தீர்வு காணாவிட்டால் போராட்டம் மேலும் தீவிரமாகும் என விசைத்தறியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆமா, அது உங்களுக்கு சொன்னாதான் தெரியுங்க.
அப்ப என்ன பண்ண மாதிரி சம்பளம் வேற ஏற்றிடுவாங்க இல்லையா?
நாங்க வெடி வெடிய கண்ணுக்கு வெங்காயத்துக்கு பொம்பளைங்க தான் தையோட்டணும் நிறைய பேர்.
நீங்க கொஞ்சம் ஏற்றுறாங்க, சம்பளம் ஏற்றிடுவாங்க.
ஆம்பளைங்க ஏதோ மேல் வேலை தான் பார்த்து கொடுப்பாங்க, பொம்பளையில தான் முக்கால்வாசி ஓட்டுறோம். பகுருவாய் வேணுங்க வேணாதுங்க.
முதல்ல அப்படியே பார்க்கணும்.
ஏனுங்க ஏனுங்க எல்லா வேலையும் நாங்க தான் பார்க்கணும்.
சிறப்பாக நைட்டு நைட்டு வெளியே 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 உட்காந்துங்க, நானும் போட்டு கொடுக்குறேன், தண்ணி கொடுப்பாங்க, நாலு மணி நேரம் போட்டு நான் போட்டு நாலு மணி ஓடி போட்டு
இந்த தொழில் அப்பேற்பட்ட தொழிலுங்க. ஆமா, ஆமாங்க. ஆமாங்க. இல்லையா, நீங்க எங்கால எங்களை போக சொன்னாலும் நாங்க போய் பாட்டு வரோம். மாவட்ட கவுன்சிலர் இதில் பார்க்கணுமா?
கலெக்டர்
கலெக்டர்
கலெக்டரை பார்த்துட்டு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
எங்களுக்கு எங்கோ பக்கம் போய் எங்களுக்கு ஒரு முடிவு வாங்கி எங்களுக்காக வாக்காட்டிங்க.
நாங்க
இந்த பன்னெண்டு வாரத்தோட வாழ்வாதாரம்.
அதை நீங்க எல்லாம் இவ்வளவு பேர் சொல்லிருக்கீங்க, அதுக்கெல்லாம் நாங்க வந்துருக்குறோங்க. நல்லா முடிவு பண்ணி செய்யுங்க.
நான் சொல்றேன், புதுசாக நான் சொல்லிட்டே இருக்கிறேன். வாரமே போகிறேன், இதே தான் வேலை.
இந்த ரோட பின்னாடி இருக்கிறாரு கேளுங்க, உங்களுக்கு பின்னாடி நாங்க நிக்கிறோம்.
டெய்லியும் நீங்க சொல்றது டெய்லி
உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
நீங்க வந்தாலே எங்களுக்கு ஒரு குறிக்கோளா இருக்குது. என்ன குறிக்கோளா வர்றாரு?
நாங்க வந்து இல்லைங்க, நாங்க இதெல்லாம் சொல்றோம், உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்றோம்.
என்னங்க,
நீங்க இதை வந்து டெக்ஸ்டைல்காரங்க நீங்க தான்.
இதுக்கு வாரம் வாரம் முடிஞ்சா உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா.
நீங்க ரெண்டு மாசம் நீங்க போகிற உங்க தொழிலே வேற.
எல்லா வீடும் வந்து நிக்கிறோம்.
ஆனால் இது வேலை இருபத்தி நாலு வேலை.
விவசாயம் மாதிரியே தான்.
அது கூட தேவையில்லை. மழை மழை பெஞ்சா தண்ணி விட வேண்டியது இது அப்படி இல்லையே.
தைரியமா இருக்கா?
நான் பேசுவேன். எந்த ஒரு கட்சி ஆளுங்கட்சி வந்து அவங்களோட நடவடிக்கை எந்த தீவிர தாமதமாக இருந்தாலும் எதற்கு
கொஞ்சம் கொஞ்சம் ஆனால் வீடியோ.